பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயா கௌமி மாலி அதுஊக்கும் மினன் நஜாத் வ ததுஊனனி இலன் நார். இந்த ஆயத்துகளை பற்றி இரண்டு நாட்களாக உங்களுக்கு முன்னால் விளக்கம் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது ஃபிரௌனுடைய கூட்டத்தை சேர்ந்த ஒரு மூமினான மனிதர், அவர் மக்களுக்கு தாவத்து கொடுத்ததை பற்றி அவர் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே இதில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஸோ அந்த மூமினான மனிதர் மக்களுக்கு மத்தியில் தாவத்து கொடுத்தார். அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். ஃபவகாஹுல்லாஹு சய்யாத்தி மா மக்கரு, அந்த ஃபிரௌனிகளுடைய சூழ்ச்சிகளிலே சூழ்ச்சிகளின் தீங்குகளிலே இருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். வஹாகபி ஆலி ஃபிரௌன சூவல் அஸாப், வேதனையினுடைய தீங்கு ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை சூழ்ந்து கொண்டது. நைல் நதியில் அழிக்கப்பட்டார்கள் இல்லையா? பிறகு மௌத்தா போனதுக்கு அப்புறமேல அன்னாரு யோரதூன அலைஹா ஒதுவம் வ அஷியா, காலையிலும் மாலையிலும் நரக நெருப்புக்கு முன்னால் அவர்கள் காண்பிக்கப்படுகின்றார்கள். வயோம தகூமு ஸாஆ, கியாமத்துடைய நாள் நிலை பெறும் நாளில் அதுஹிலு ஆல ஃபிரௌன ஷத்தல் அஸாப், கடுமையான வேதனையிலே ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை புகுத்துங்கள் என்பதாக சொல்லப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். இந்த கடைசியாக சொல்லப்பட்ட அந்த ஆயத்தில் கபருடைய வேதனை இருக்கின்றதா இல்லையா, அதை பற்றி கடைசியாக சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லியிருந்தேன். அந்த தொடரிலே இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் சில விளக்கங்கள் சஹீஹுல் புகாரியில் இருக்கிறது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு யூத பெண்மணி வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, கபருடைய வேதனையிலே இருந்து நாங்கள் அல்லாஹ் தாலா இடத்துல பாதுகாவல் தேடுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை ஹஜரத்து சித்திகா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள். நாயகமே, என்ன கபருடைய வேதனை என்பது உண்டா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபி அவர்கள் ஆமாம், கபருடைய வேதனை ஹக்கானது, உண்மையானது அப்படின்னு சொன்னாங்க. சித்திகா அவர்கள் கூறுகிறார்கள், அதற்கு பின்னால் நான் பார்த்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் கபருடைய வேதனையிலே இருந்து அல்லாஹ் தாலா இடத்துல பாதுகாவல் தேடுவார்கள். இப்போ உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ் இருக்கிறதே, இந்த ஹதீஸின் மூலமாக கபருடைய வேதனை அது இருக்கின்றது என்பது ஊர்ஜிதமாகின்றது.
நபி அவர்கள் அந்த யூத பெண்மணி சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அந்த யூத பெண்மணி உண்மையை தான் சொன்னாள் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. அப்போ கபருடைய வேதனை என்பது உண்டு என்பது ஊர்ஜிதமாகிறது. நேற்று உங்களுக்கு முன்னால் நான் ஒரு அறிவிப்பு படித்து காட்டினேனே, அந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஆயிஷா அம்மா சொன்ன உடனே நபி அவர்கள் அந்த யூத பெண்ணை பொய்ப்பித்தார்கள், அவ பொய் சொல்றா அப்படின்னு சொன்னாங்க. அதில் பொய்ப்பித்தார்கள்னு வருது, இதில் உண்மைப்படுத்தினார்கள் அப்படின்னு வருது. இப்போ ரெண்டும் ரெண்டு விதமாக இருக்குது அறிவிப்பு. அப்போ இதுக்கு மத்தியில் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு சம்பவங்களும் இரண்டு நேரத்தில் நடந்த சம்பவங்கள். அதாவது ஒரு நேரத்தில் நபி, இதுக்கு முன்னால் உங்களுக்கு படித்து காட்டின அந்த சரித்திரம் இருக்கிறதே, நபி அவர்களுக்கு வஹியின் மூலமாக கபருடைய வேதனை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுவதற்கு முன்னால் நடந்த சம்பவம் அது. ஸோ அதனால் நபி அவர்கள் கபருடைய வேதனையை மறுத்தாங்க, அவ பொய் சொல்கிறா அப்படி சொல்லி சொன்னாங்க. இந்த அறிவிப்பு நபி அவர்களுக்கு கபருடைய வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி வஹி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அப்போ நபி அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள், உண்மைதாங்க, கபருடைய வேதனை உண்டு தான் அப்படின்னு. நபியாக இருந்தாலும் அல்லாஹ் சொன்னாதானுங்க நபிக்கு தெரியும், இல்லைன்னா நபிக்கும் தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினால்தான் நபியை உங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் இதுதான் இந்த ரெண்டு ஹதீஸுக்கும் மத்தியில் உண்டான விளக்கம். அல்லாஹுக்கு வெளிச்சம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அஅலம். கபருடைய வேதனையை பற்றி நிறைய ஹதீஸுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, நிறைய ஹதீஸுகளில் அது சம்பந்தமாக இருக்கிறது. ஹஜ்ரத் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்னாரு யூரதூன அலைஹா ஒதுப்பம் அஷியா, அந்த ஆயத்துக்கு அவங்க விளக்கம் சொல்லும்போது, உலகம் இருக்கும் காலம் முட்டிலும் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் இந்த ஃபிரௌனிகள் இருக்கிறார்களே, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள், அவர்களுடைய ஆத்மாக்கள் அது நரகத்துக்கு முன்னால் கொண்டு வரப்படுகின்றது. அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது, நீங்க செஞ்ச பாவங்களுக்கு நீங்க போக போற இடம், உங்களுடைய அசலான இடம் அது இதுதான் அப்படின்னு சொல்லி daily daily every day, every morning, every evening, ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் அவங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏன் இது செய்யப்படுகிறது அப்படின்னா, அவர்களுக்கு கவலையை அதிகப்படுத்துவதற்காக. மனுஷன் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு இருக்கிற பெரிய ஒரு நோய் அவனுக்கு இருக்கிற கவலை தான். ஸோ அந்த கவலை அதை உருவாக்குறதுக்காகத்தான் இப்படி செய்யப்படுகிறது. அவனை கேவலப்படுத்துவதற்காக, அவர்களை கேவலப்படுத்துவதற்காக இப்படி செய்யப்படுகிறது. இன்னமும் அந்த ஃபிரௌனிகள், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் வேதனையில தான் இருக்கிறார்கள், நிரந்தரமாக வேதனையிலே தான் இருப்பார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இப்னு அபி ஹாத்திமிலே இருக்கிறது ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து, சுஹதாக்கள் அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய ஆத்துமாக்கள், அவர்களுடைய ரூஹுகள் பச்சை நிற பறவையிலே அவர்களுடைய ரூஹுகள் இருக்கின்றன. அவைகள் சொர்க்கத்திலே பறந்து கொண்டு இருக்கின்றன. மூமின்களுடைய ரூஹுகள் அது சிட்டுக்குருவியின் வடிவத்திலே அது இருக்கின்றது. அவைகள் சொர்க்கத்திலே திரிந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே நிறைய கிந்தீலுகள், அதாவது அந்த குருவிகள் விளையாடக்கூடிய அந்த இது இருக்கே, அதுக்கு என்ன தமிழில் சொல்லுவாங்க தெரியல, உருதுவில் கிந்தில்னு சொல்லுவாங்க அது. ஸோ அந்த கிந்தில்களில் அவைகள் உட்கார்ந்து விளையாடி கொண்டு இருக்கிறது அந்த ஆத்மாக்கள், அந்த ரூஹுகள். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் அவங்களுடைய ஆத்மாக்கள் கருமையான நிறத்துடைய பறவைகளிலே இருக்கிறது, கருமையான நிறத்தின் பறவைகளை போன்று இருக்கின்றது. காலையிலும் அந்த பறவைகள் நரகத்தை நோக்கி செல்லுகிறது, மாலையிலும் அந்த பறவைகள் நரகத்தை நோக்கி செல்லுகிறது. மிஅராஜுடைய ஒரு நீளமான ஹதீஸ் இருக்கின்றது. அந்த ஹதீஸிலே, அந்த ரிவாயத்திலே இருக்கின்றது, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மஹ்லூக், மிகப்பெரிய ஒரு படைப்பினம் அவைகளின் பக்கமாக என்னை கொண்டு செல்லப்பட்டது. அவைகளினுடைய ஒவ்வொருத்தங்களுடைய வயிறும் பார்த்தா பெரிய பெரிய வீடு மாதிரி, அண்டா மாதிரி வயிறு பெருசு பெருசாக இருந்துச்சு. அவங்களுக்கு பக்கத்தில் தான் இந்த ஃபிரௌனிகள், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் அவர்களும் கைது செய்யப்பட்டு இருந்தார்கள். நபி சொல்கிறாங்க, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் காலையிலும் மாலையிலும் அவர்கள் நரகத்தின் பக்கமாக, நரக நெருப்பின் பக்கமாக கொண்டு வரப்படுகிறார்கள். அன்னார் யூரதூன அலைஹா குதுவம் வஅஷியா, என்னைக்கு கியாமத் வருமோ, வயௌம தகூமு ஸாஆ, கியாமத் என்னைக்கு நிலை பெறுமோ அன்னைக்கு, வயௌம தகூமு ஸாஆ அதுஹிலு அதுஹிலு ஆல ஃபிரௌன அஷத்தல் அஸாப், என்னைக்கு கியாமத் வருமோ அன்னைக்கு அவர்களிடத்திலே சொல்லப்படும். அல்லாஹ் கூறுவான், ஃபிரௌனிகளை கடுமையான வேதனையிலே புகுத்துங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி மலக்குகளிடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவான். ஃபிரௌனிகள் இருக்கிறார்களே, அவர்கள் கடிவாளம் போடப்பட்ட ஒட்டகம் எப்படி தன்னுடைய முகத்தை கீழ் நோக்கி வைத்து கொண்டு கற்களையும் மரங்களையும் அது மேயுமோ அப்படி அவர்கள் தலையை குனிந்தவர்களாக உணர்வற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த நாளையில உண்டான ஒரு நிகழ்வை இப்படி சொல்லப்படுகிறது. இப்னு அபி ஹாத்திமிலே இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் உபகாரம் செய்வார்களோ அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி காஃபிராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அதற்குண்டான பகரத்தை அல்லாஹ் கொடுப்பான் நபியை சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காஃபிர்களுக்கு எப்படி பகரம் கொடுக்கப்படும்? நபி அவங்க சொன்னாங்க, ஃபார் எக்ஸாம்பிள், அவன் உறவு முறையை பேணுகின்றான் அல்லது தர்மம் கொடுக்கிறான் இல்லை வேற ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா அதற்குண்டான பகரம் அவனுடைய செல்வத்திலே அல்லாஹ் பரக்கத்து செய்து விடுவான், அல்லது அவனுடைய ஆரோக்கியத்திலே அல்லாஹ் பரக்கத்து செய்து விடுவான், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆக மொத்தத்தில் துனியாவில் அல்லாஹ் தாலா அவனுக்கு என்ன கூலி கொடுக்கணுமோ அந்த கூலியை அல்லாஹ் கொடுத்து விடுவான். பேரு புகழ் எப்படி வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான். பேரு புகழ் கொடுப்பான், இல்லைன்னா செல்வத்தை அதிகப்படுத்துவான், இல்லைன்னா ஆரோக்கியத்தை கொடுப்பான், இந்த மாதிரி என்ன வேணாம். ஆக மொத்தத்தில் துனியாவுடைய லாபம் இது காஃபிருக்கு கொடுக்கப்பட்டு விடும். இப்போ சஹாபாக்கள் மறுபடியும் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஆகிரத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. காஃபிருக்கு ஆகிரத்தில் என்ன கிடைக்கும்? மறுமையில் நல்லவன், காஃபிரில் நல்லவன் இல்லையா இருக்கான், எத்தனையோ நல்லவன்லாம் இருக்கான். அப்போ அவனுக்கு ஆகிரத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்ன கேட்டப்ப நபி சொன்னாங்க, பெரிய வேதனையை அல்லாஹ் கொடுக்கறதாக இருந்தால் அவனுடைய நல்ல காரியங்களின் காரணத்தினால வேதனை கம்மியாக கொடுக்கப்படுமே தவிர ஆக மொத்தத்தில் வேதனை உண்டு. ஈமான் இல்லாமல் அங்கே வேலையே கிடையாது. ஈமான் இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம், ஈமான் இல்லாமல் அங்கே சொர்க்கம் கிடையாது. இதை நபி அவர்கள் கூறிவிட்டு நபி அவர்கள் அத்ஹிலு ஆல ஃபிரௌன அஷத்தல் அஸாப், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் கடுமையான ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை கடுமையான வேதனையிலே புகுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுவான் அப்படிங்கிற அந்த ஆயத்தை நபி அவர்கள் படித்து காட்டினார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபிலே இருக்கின்றது. ஹஜ்ரத் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஹஜ்ரத் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நம்ம பார்க்குறோம், நம்ம பார்த்தா இந்த கடல் பகுதிகளிலே பார்க்கின்ற போது நிறைய வெண்ணிற பறவைகள் அது சுற்றி சுற்றி வருகிறது. அது மேற்கு திசையை நோக்கி காலை நேரத்திலே வருகிறது. அப்புறம் எவ்வளோ இருக்கும்னு சொன்னால் எண்ணிக்கையை அளக்கவே முடியாது, எண்ணவே முடியாது, அவ்வளோ பறவைகள். மாலை நேரத்தில் பார்த்தால் அதே மாதிரி, ஆனால் கருநிறத்திலே உண்டான பறவைகளாக அது இருக்கின்றது. அதை பற்றி கேட்டாங்க. அப்போ அவுசாயி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ரொம்ப நல்லா ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, பறவைகளினுடைய அந்த வடிவத்திலே தான் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுடைய ஆத்மாக்கள் அது காலையிலும் மாலையிலும் நரகத்தின் பக்கமாக கொண்டு போகப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறானே, அன்னாரு யோரதூன அலைஹா ஒதுவம் அஷியா. பிறகு அவைகள் தன்னுடைய கூண்டின் பக்கமாக அது திரும்பி விடுகின்றது. அவைகளுடைய இறகுகளெல்லாம் எரிந்து போய்விடுகிறது, கருப்பாகி விடுகிறது. பிறகு இரவோடு இரவாக அது மறுபடியும் முளைத்து விடுகிறது, கருமை போய் விடுகிறது. பிறகு அவைகள் தங்களுடைய கூண்டுகளிலே இருந்து கிளம்பி மறுபடியும் இது அப்படியே இதே நிலைமைதான் துனியாவில் ஃபிரௌனிகளுடைய அந்த ஆத்மா. இப்போ துனியாவில் மௌத்தா போயிட்டா துனியாவில் மறுபடியும் வருவாங்களான்னா வரலாம் மாட்டாங்க. இது வேற உலகம், அது வேற உலகம். அது ஆலமுல் பர்சக், அது இது ஆலமு துனியா, இது உலகம். அது கபரு, கபரு வேற, மன்னரை வாழ்க்கை வேற, உலகத்துடைய வாழ்க்கை வேற. மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. கபூரில் கொண்டு போய் மையத்தை வச்சதுக்கப்புறம் கைப்பிடி மண்ணை அள்ளி போடும்போது இந்த ஆயத்தை தான் ஓதணும். அதெல்லாம் நம்ம யாரும் பண்ணுறா? யாரும் பண்ணுறதில்லை. தள்ளு தள்ளு மண்ணை தள்ளு மண்ணை தள்ளு, அது மட்டும்தான் தெரியுது. மண்ணை தள்ளி விட்டு வந்துடுறாங்க. ஒவ்வொரு பிடி மண்ணள்ளி போடணும் இந்த வார்த்தையை சொல்லி, மண்ணிலிருந்தே உங்களை நாம் படைத்தோம், அந்த மண்ணிலேயே மறுபடியும் கொண்டு வருவோம், இந்த மண்ணிலிருந்தே மறுபடியும் தாரத்தன் உஹரா வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹரா, மறுபடியும் எழுப்புவோம் அப்படிங்கிற அந்த வசனத்தை படித்து மண்ண மண்ண மண்ணை அள்ளி போடணும். கியாமத்துடைய தின் என்னைக்கு வருமோ, கியாமத்துடைய நாள் என்னைக்கு வருமோ, வயோம தகூமுஸ்ஸா, அன்னைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகள் இடத்துல சொல்லுவான், இந்த பயல்களை எல்லாத்தையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை அதுஹிலு ஆல ஃபிரௌன ஷத்தல் அஸாப், கடுமையான வேதனையிலே கொண்டு போய் நுழைங்க, புகுத்துங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் சொல் சொல்லுவான். ஃபிரௌனுடைய சேனையிலே இருந்த படை வீரர்கள், போர் வீரர்கள் ஆறு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேரும் நரகவாசிகள், நரகவாசிகளாக போய்விட்டார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே யாராவது ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொன்னா காலையிலும் மாலையிலும் அவர் போய் சேரக்கூடிய அந்த இடம் அவருக்கு காட்டப்படுகிறது. அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும், அவர் நரகவாசியாக இருந்தார் அப்படின்னு சொன்னால் நரகம் காட்டப்படும். கபூரில் தான் கபூரில் தான், மண்ணறையில் தான். கபருக்குள்ளார சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும், நரகவாசியாக இருந்தால் நரகம் காட்டப்படும். அவனிடத்தில் சொல்லப்படும், இதுதான் உன்னுடைய அசலான இடம், நீ இங்கே தான் போக போகிறாய் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்லப்படும். என்னைக்கு கியாமத்துடைய நாள் வருமோ அன்னைக்கு எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் அவன் சேர்ந்து போடுவான். அவ்வளவுதான். இதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு அடுத்தபடியாக வயது யதஹாஜூன ஃபின்னார் ஃபயகூலு துஆஃபா லில்லதீன இஸ்தக்பரு இன்னா குன்னா லக்கும் தபஅன் ஃபஹல் அன்தும் முக்னூன அன்னா நஸீபம் மினன் நார். இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் தாலா நரகவாசிகள் நரகத்துக்குள்ளார சண்டை போட்டுக்குவாங்க. என்னால் நீ கெட்ட, உன்னால் நான் கெட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அந்த சண்டையின் உரையாடலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்துகளில் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ.